செல்வ செழிப்பை பெறப்போகும் மீனராசி அன்பர்களே, பொதுவாக செல்வ செழிப்புன்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் இவங்க யோசிப்பாங்க, நமக்கா செல்வ செழிப்பு, அதுதான் நடக்க போகுது, அந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. ஐந்து கிரக சேர்க்கைகள் இந்த மீனராசிக்கு செய்ய போகும் அற்புதங்கள் என்ன? ஏன்னா அஞ்சு கிரக சேர்க்கை இந்த ராசியில் நடக்க போகிற தத்துவத்தை பற்றி இதில் எது நல்லது, எதை அதிகப்படுத்தணும், எதை குறைக்கணும், எதில் விலகி நிற்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகம் சஞ்சரிக்குது. அதில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கார், கூட சனி வந்து சேரப்போகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூணு எட்டுக்குரியவர். அப்போ எட்டாம் இடம்ங்கிறது ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும், ஒரு புதையல் யோகத்தை கொடுக்க வாய்ப்புண்டு. அவர் என்ன செய்கிறார்? அது மட்டும்தான் சூரியன் கூடவே புதன். இப்போ திருமணம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்டது. இந்த நேரத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் கலந்த கலவையாக செய்ய போதும் அற்புதத்தை பார்த்துரும். முதல்ல உங்களுக்கு மன ரீதியாக இந்த மாதிரி பாசிட்டிவ் நடக்க போகுதுங்கிறதெல்லாம் பார்ப்போம். பொதுவாக நான் மீனராசி அப்படின்னு சொன்னாலே சில பண்புகள் இருக்குங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாரையும் அரவணைத்து போகிற, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிற ராசி. நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கிற ராசி பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி. இவங்க டக்கு டக்குன்னு பார்த்தாலே எதாக இருந்தாலும் ஆன்லைனில் இருக்கலாம், கால என்ன காலம் மாற்றம் நடந்தாலும் உடனே அப்டேட் ஆகக்கூடிய ராசி. பொதுவாக இது மோட்ச வீடுன்னு சொல்லுவாங்க. இது பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகிற விஷ விஷயங்கள். உலகத்தில் எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் டக்குன்னு உடனே கண்டுபிடிச்சு மற்றவங்களுக்கு அப்டேட் கொடுக்கறது. இவங்க கூட ஒருத்தங்க இருந்தாலே உணவு, உடை, அதுக்கப்புறம் தகவல் தொடர்பு அனைத்துமே ஈஸியாக கிராஸ் பண்ணிக்குவாங்க. இவங்க என்ன ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் கவனமாக இருக்கும்னா, நம்பிடுவாங்க ரொம்ப எல்லாத்தையும். நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேச ரொம்ப நம்பி ஒரு சில சின்ன சிக்கல்கள் வந்து அதிலிருந்து திருப்பி மீண்டு வருவாங்க. இந்த நம்பிக்கையை மட்டும் கரெக்டான ஆளை பார்த்து நம்பணுங்கிறது இந்த மீனராசியின் பொதுவானது. இவங்க பொதுவாகவே இருக்கும், மனைவி பிறந்த ஊரில் சொத்து வாங்கும் யோகம், இல்லை மனைவி பேரில் சொத்து வாங்குற யோகம் இருக்குது. இவர் சொல்லுவார், என் பேரில் இருந்த சொத்தை விட மனைவி பேரில் இருக்குது அப்படிம்பாங்க. இதே கணவனா மனைவியாக இருந்தால் கணவன் பேரை. அப்போ ஏதோ ஒரு சொத்து இவங்களுக்கு மொத்தம் இரண்டு சொத்து அமையும், ரெண்டு வகை சொத்துகள் அமையக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும், இவங்களுக்கு ப்ளஸ்ஸே பேச்சு தான், தகுதியற்றவற்றை குறைச்சிட்டா போதும். சரி, இவங்களுக்கு இப்போ நடக்க போகிற அஞ்சு கிரக சேர்க்கை பற்றி பார்ப்போம். முதல்ல அந்த Jothidar Yugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஜோதிடர்களை பேசிட்டு வரோம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சொல்ல போகிறதுல டவுட் இருந்தாலும் பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு நான் சொல்ல பொருளாதார விஷயங்க. ஏன்னா உங்கள் ரெண்டாம் அதிபதி சில காலங்களாக நீச்சம் பெற்று ஒரு பொருளாதாரத்தில் பல சிக்கல்கள் இன்னல்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்னா, பண ரீதியாக இருக்க எடுக்க முடியல, வர வேண்டிய பணம் வரல, அதுக்குண்டான அவமானங்கள் சிக்கல்கள்லாம் இதாக இருந்தது. ஏன்னா செவ்வாய் என்ற கிரகம் வலிமை கொண்டிருந்தது. இப்போ தான் நாலாம் இடத்துக்கு வருது. இப்போ தான் ஒரு விடிவு காலமே கிடச்சிருக்கு. ஆகா, பணம் சம்பந்தப்பட்ட ஒரு வெளிச்சம், ஒரு ஜோதி தெரியுது. பணம் ரோலிங் நடக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகள் பொங்க ஆரம்பிக்கும். குடும்ப விஷயத்தில் நிறைய முடி முக்கிய முடிவுகள் இப்போ எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இத்தனை நாளாக இருந்ததுன்னா இது பண்ணலாமா வேண்டாமா, எப்போ பண்ணலான்னு ஒரு தடுமாற்றம் இருந்ததெல்லாம் மாறி இப்போ நடக்குது. பொதுவாக உடல் ஆரோக்கியம் வேறு இப்போ தைரியம் வந்துடுச்சு. முதல் பார்த்தீங்கன்னா உடம்பு சம்மந்தப்பட்ட ப்ரெஷராக இருக்குமோ, ஒத்த தலைவலியை சொன்னது, ஒரு சில ரத்தத்தில் உள்ள அணுக்கள் எண்ணிக்கை டவுட், இதெல்லாம் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. இப்போ நல்லா இருக்குது, நல்லபடியாக போகுதுன்னு. பொதுவாக ஹெல்த் வைஸில் இவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி டெவலப் ஆகிட்டு வரதை பார்த்துக்கங்க. ரைட்டு, இப்போ திருமணத்தை பற்றி போவோம். பொதுவாக இந்த ராசிக்கு திருமணம் அப்படின்னு நிறைய காலங்களாக ஏழில் பக ஏழில் கேது பகவான் தடையை கொடுத்துட்டு இருந்தார். ராசியில் ராகு, ராசியில் ராகு இருந்த தன்மை என்னென்னா மனக்குழப்பங்கள், தூக்கம் குறைவு, கனவுக்குள் கனவு மாதிரி கற்பனை எண்ணங்கள் ஓடிட்டே இருந்தது. ஏதோ ஒரு சிந்தனை ஓடிட்டே இருந்தது. இது அனைத்து வயதினருக்கும் பொருந்தும், இளமையிலிருந்து அனைவருக்குமே. அப்போ முடிவு என்னன்னா மனக்குழப்பங்கள் தீரும் காலகட்டம். ஏன் அப்படின்னா பொதுவாக கேட்பாங்க, சார் எங்கள் சனி வந்திருக்கே, ஜென்ம சனி இருக்கே, எப்படி இது நல்லது நடக்கும், ஒரு டவுட்டும் வரும். பொதுவாக நிறைய நல்ல கிரகங்கள் ஒன்று சேர்க்கும் இருக்கும்போது அப்போ அந்த கெட்ட காலங்கள் கொஞ்சம் குறையுதுன்னு சொல்லுவோம். குறிப்பாக உங்களுக்கு யோக பலன் என்ன அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கார், அஞ்சாம் அதிபதி சந்திரன், அவர் ஆல்ரெடி ஒரு ராசியிலே இருக்கார். ரைட்டு. இப்போ ஆறுக்குரியவர், எட்டுக்குரியவர், பன்னெண்டுக்குரியவர் இதெல்லாம் காம்பினேஷனில் தொடர்பு ஏற்படும் போது பொதுவாக ஆறு எட்டு பன்னிரெண்டு திருப்பி மறைஞ்சா விபரீத ராஜயோகம். இந்த தொடர்பு பார்த்தீங்கன்னா நட்சத்திர அம்சம்லாம் எட்டாம் வீட்டு நட்சத்திரத்தில் வரும். இங்கே இப்போ உத்தரட்டாதின்னு இருக்குது. அப்போ விபரீத ராஜத்தை யோகத்தை கொடுக்க ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் இது கோல்டன் டைம். டைமை சாதகமாக பயன்படுத்தி இது பண்ணணும். இப்போ திருமணம்ங்கிற விஷயங்கள் தடைபெற்ற திருமணங்கள் கூட நடக்க வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக திருமண விஷயத்தில் ஏற்பட்டனால ராகுக்கு இது பரிகாரம் பண்ணிட்டு பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி ஒரு வரன் பார்த்துருந்தோம், அவங்களே திருப்பி வராங்க, கட்டிக்கலாமா, அந்த வரனே முடியுமா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்டது பேச்சுக்களுக்கு போனதில் கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் திருமணம் என்று ஒரு விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். பொதுவாக திருமணம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் கட்ட பொருத்தங்கள், கிரக ரீதியான பொருத்தங்கள், தசாபுத்தி எப்படி இருக்குது, பின்னாடி குழந்தை பிறப்பு இருக்கா, அப்புறம் அந்யோன்ய பொருத்தங்கள் எப்படி இருக்குது, இந்த நடைமுறையெல்லாம் பார்த்துட்டு பார்க்க வேண்டியது. பொதுவாக பத்து பொருத்தங்கிறது டிக் பண்ணுறதுங்கிறது அது சரியான முறை அல்ல. ஆக மொத்தம் தெளிவாக ஜோதிடம் ஒரு ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. வேலை விஷயத்தில் ஆறாம் அதிபதி உச்சமிட்ட கிரகத்தோடு சேரும் பொழுது கூட பன்னிர பன்னிரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி சேருது. வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். வேலை செஞ்ச இடத்துல நிறைய எதிரிகள் இருப்பாங்க. ஒவ்வொன்றா எதிரிகள் விலகுது, தொந்தரவுகளை விலகி விலக்கச் செல்வது. அரசு வேலையில் இருக்கிறவங்க யோகம், அரசுக்கு நிகரான ஒரு பதவி கிடைக்கக்கூடிய யோகம். இப்போ தான் மேனேஜர் போஸ்டிங் கிடைச்சிது சார் சொல்லுவாங்க. அப்போ வேலையில் ஒரு படிநிலை உயர்வாக வருது. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களை தான் கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. எல்லாம் முக்கியமாக நீங்கள் முன்னாடி நின்று பண்ணுற மாதிரி வந்துடும். பொறுப்புகள் அதிகரிக்கும், அதே நேரம் மரியாதையும் உண்டு. இப்போ என்ன நினச்சிக்கோம்னா உங்கள் வேலை உறுதியாக இருக்குது. இந்த கால சூழ்நிலையில் வேலை இருக்கா இல்லையா, சம்பளம் கிடைக்குமா இல்லையான்ற நேரத்தில் உங்களுக்கு சம்பளம் உண்டு, வேலையும் உண்டு, இன்சென்டிவும் உண்டு. ஆனால் எக்ஸ்ட்ரா ஒர்க், அந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் இருந்தாலும் உங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். இப்போ வேலை சம்மந்தப்பட்ட புது புது ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா புதுசாக கற்றுக்கிறதுக்கு வரும். இப்போ சராசரியாக ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பதுன்னு வைங்க, ஆல்ரெடி நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பார், புதுசாக படிக்க வேண்டி வரும். அது அந்த கம்பெனியை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு படிக்க வச்சு அப்படி பண்ணால் எப்படி இருக்கும், அது மாதிரி புது அனுபவங்கள் கற்றுக்கிறதுக்கு காரக சூழ்நிலை வந்தாச்சு. ரைட். அப்போ வேலை சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. பிஸ்னஸை பற்றி பேசுவோம். பத்துக்குரியவர் மூன்றாம் இடத்துல இருந்து நீச்சம், அதாவது வக்ரம் பெற்றது நிவர்த்தி ஆயிடுச்சு. அதை உங்கள் ராசியில் இருந்து சனியும் பார்க்குது, அந்த மூன்றாம் அதிபதி கூட பரிவர்த்தனையும் இருக்குது. அப்போ பரிவர்த்தனை யோகம் அப்படிம்பா. இப்போ பரிவர்த்தனை தன் சொந்த வீட்டுக்கு வருது. தொழில் சார்ந்தில் நிறைய மாறுதல்கள் நடக்கும், நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இதில் ஒரு வளர்ச்சி பெறுகிற கால சூழ்நிலை வரும். இந்த வளர்ச்சி எப்படி இருக்கும்னா, இத்தனை நாள் கிடைக்காத வாய்ப்புகள் திடீர்னு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சி ஒரு யோகத்தை கொடுத்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நினைச்சிடும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய கூட்டுகள் சம்மந்தப்பட்ட கூட்டு முயற்சிகளாக இருக்கும், தொடர்புகள் நிறைய வரப்போகுது. இதனால் என்ன நடக்கும்னா அதிக நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணி டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். பொதுவாக பிஸ்னஸ் பண்ணும்போது என்ன பார்க்கணும்னா, உங்களுக்கு அந்த பேர் கரெக்டாக இருக்கா, லோகோ கரெக்டாக இருக்கா, ஆரம்பிக்கிற நாள், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விளம்பரம் பண்ணுறது, தொழிலே எத்தனை இருக்கும். இப்போ கூட்டாக தனித்தா, கூட்டுன்னா உங்கள் பேர்லேயே போடலாமா இல்லை வேறு ஆள் போடலாமா, ஏன்னா ஜென்மசனி இருக்குது, குடும்ப உறவில் போடலாமா, தனித்துனா டெம்பரவரி கொஞ்சம் பணம் தேவைப்படுது என்ன பண்ணுறது, இந்த மாதிரி குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு பார்க்கணும்னா ஒரு ஜோதிடரை பார்த்து அது நல்ல ஆலோசனை பெற்று மீண்டு வரக்கூடிய கல்றம். கோச்சாரத்தில் அஞ்சு கிரக சேர்க்கை ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். இதை டெவலப் பண்ணி வந்துடுறோம். புது வேலையாட்கள்லாம் மாறப்போகுது. இப்போ சிசிடி கேமரா இந்த மாதிரி வேலை செய்யும் இடத்துல தகவல் தொடர்பு சாதனங்கள் மாற்றங்கள் உண்டு, அதுவும் உண்டு. ரைட். நேராக சொத்து சுகங்களும் ஹெல்த்தையும் பார்ப்போம். ஏன் சொத்து சுகம் பற்றி பேசுகிறோம்னா, சொத்து சொத்து சம்மந்தப்பட்டதாக மைண்டில் இருக்கும். சார் வீடு, இடம், வண்டி, வாகனம் இதையே சிந்தனையாக இருக்கும். அது சார்ந்த முயற்சிகள் நடக்கும். அதில் நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிடுது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் காசே இல்லை எப்படி சார் நடக்கும்? ஆனால் நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். காசு இருக்கோ இல்லையோ, நீங்கள் வீடு வண்டி அதையே நினப்பாக இருக்கும், போய் போய் பார்த்துட்டு வருவீங்க. ஒரு திடீர் யோகத்தினால நிறைய பேர் வீடு வாங்கியிருக்காங்க, இப்போ வாங்கவும் போகிறாங்க. அதனால் வீடு, இடம், சொத்து நிறைய அரசு சம்மந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஹெல்ப்புகள் கிடைக்கும், குறைந்த விலையில் கிடைக்கும். ஆஃபர் ரேட்டில் ஒரு சிலர் கஷ்டத்துலேருந்து டக்குன்னு வீடு கொடுத்தாங்க, அதை வாங்கி நாங்கள் மாற்றிக்கிட்டோம், வாஸ்தெல்லாம் மாற்றிக்கிட்டோம்னு சொல்கிற சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அப்போ வீடு சம்மந்தப்பட்டது வாங்கணும். பொதுவாக வீடுன்னு பார்த்தாலே ஒவ்வொரு ராசிக்கு எந்த தசை செட் ஆகும்னு இருக்கு, வாஸ்து எப்படி இருக்கும். பொதுவாக தென்கிழக்கில் கிச்சன் போடுவாங்க, ஆனால் ஒரு சிலருக்கு வடமேற்கில் போடணும். அப்படி வாஸ்து ரீதியாக ஜாதக ரீதியாகவே எந்த தலைவாசல், எந்த ரூமு அமைக்கணும், எங்கே சாமி ரூம் அமைக்கணும் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் எங்கே போட்டால் நல்லாயிருக்கும், நம்ம எங்கே தூங்கணும், எந்த திசை, இந்த மாதிரி வாஸ்து சம்மந்தப்பட்டதும் இருக்குது. அப்படி வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற எண்களுக்கு பார்ப்போம். இது தவிர ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி தான் தொடர்பு கொள்ளுங்கள். சந்தேகங்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ மாணவர்கள் பற்றி போவோம். மாணவர்களுக்கு தான் புது புது முயற்சிகள் நடக்குது. மாணவர் கொஞ்சம் கடின உழைப்பு தேவை. ஏன்னா இப்போ நேரத்தில் நிறைய சிந்தனைகள், நிறைய டைவர்ஷன் ஆகக்கூடிய சிந்தனை இருக்குது. இந்த டைவர்ஷனை போக்குறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டியூஷன் இல்லை எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ் பண்ணுங்கள். சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி தான் படிக்கணும். மெடிடேஷன் பண்ணிக்கிற சிறந்ததாக இருக்கும். இது கொஞ்சம் கவனம் தேவை மாணவர்களுக்கு.
ஹெல்த் வைஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது. இப்போ தான் வெப்பம் சம்மந்தப்பட்டது, ஹீட்டு சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். ஒரு சிலருக்குலாம் பார்த்தி இந்த ஃபைல்ஸ் வர மாதிரி இருந்தது சார், வயிறு சம்மந்தப்பட்ட ஏதோ சின்ன தொந்தரவு இருக்குது, ஒரு சில கால் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இப்போ அது மாதிரி ஒரு சிலருக்கு இருக்குது. அப்போ அதை கவனம் செலுத்தணும். இப்போ பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கிற ஏஜில் இருக்கிறவங்களுக்கு எலும்பு தேய்மானங்கள் இப்போ தான் நிறைய பேர்த்துக்கு கண் சர்ஜரியும் மூட்டு சர்ஜரியும் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு. அது வரக்கூடிய காலகட்டம். இப்போ ஜாதக ரீதியாக பார்த்து சர்ஜரிக்கு உண்மையாகவே இல்லை மருந்திலே ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா? அதிலே ஹெல்த்தை பற்றி பார்க்கும்போது இவங்களுக்கு ஆயுர்வேதமாக, அலோபதியா, யுனானியா, இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ எந்த முறையில் பண்ணால் நல்லாயிருக்கும்? ஒரு சில அக்குபஞ்சர்லேயே பண்ணக்கூடிய அம்சம் இருக்கும். அப்போ ஜோதிட முறையில் எது சப்போர்ட் பண்ணுது, என்ன மருத்துவம் பேர் கொண்ட ஹாஸ்பிட்டல் போனால் செட் ஆகும், இந்த அளவுக்கு ஜோதிடர்கள் வலிமை இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. இப்போ ஒரு சில பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்குன்னா நல்லதை அதிகப்படுத்துறதுக்கு, தீயவை விளக்குறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கா சொல்லிட்டு போகிறேன். இந்த நேரத்தில் எந்த ஒரு பண்ணாலும் ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றி வழிபடணும். பரிகாரம் என்னன்னு சொல்கிறேன், தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது இப்போ சிறப்பு. இப்போ முதல்ல நீங்கள் வழிபட வேண்டியது பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடும் வராகமூர்த்தி வழிபாடு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இப்போ மந்திரங்கள் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் காயத்ரி மந்திரமும் சுதர்சன மந்திரமும் கேட்டுக்கிட்டு வாங்க. மந்திரங்கள் யூடியூப்பில் இருக்கும், இல்லை அந்த யாகம் வாய்ப்பு இருந்தால் அப் பண்ணுங்க. கணபதி மந்திரம் மாதிரி சுதர்சன மந்திரமும் காயத்ரி மந்திரமும் ரொம்ப முக்கியம். அப்புறம் வராகி சம்மந்தப்பட்டது மாதிரி நரசிம்மர் மூர்த்தி, இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இந்த நேரத்தில் ஒரு டக்குன்னு மீட்டு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வந்திருக்கு, பெரும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம். இப்போ சொல்கிறேன் சங்கமேஸ்வரர் அப்படின்னு சொன்னோன்னா அது நிறைய பேத்துக்கு தெரியாது. அப்போ அது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது கொடுக்கணும். இது பொது பரிகாரமாக இருக்குது. இப்போ நீங்கள் பயன்படுத்துகிற என்ன எண் பண்ணால் நல்லா இருக்கும்னா ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மூன்றாம் நம்பரும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் மிக வெற்றி பெறுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பின்னர் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.